வைஷ்ணவியின் பொய். ஒரு ஊரில் ஜானகி அம்மா இருந்தாள். அவளுக்கு ரமேஷ், விக்கி, வினோத், வைஷ்ணவி என்ற 4 குழந்தைகள். ஒரு முறை பிளம் பழங்களை வாங்கினாள். குழந்தைகள் சாப்பிட்ட பிறகு பழங்களை தரலாம் என்று அம்மா நினைத்தாள். பழங்கள் மேசையின் மீது ஒரு தட்டில் இருந்தன. வைஷ்ணவி இதுவரை பிளம் பழத்தை சாப்பிட்டதே இல்லை. பழத்தை தின்று பார்த்துவிட வேண்டும் என்ற ஆசையோடு ஒரு பழத்தை எடுத்து சாப்பிட்டாள். எல்லோரும் சாப்பிட்ட பின் ஜானகி அம்மாள் பழங்களை எண்ணி பார்த்தாள். ஒன்று குறைந்தது. ஜானகி அம்மா ஒரு பிளம் பழத்தை யாராவது சாப்பிட்டீர்களா என்று குழந்தைகளை பார்த்து கேட்டாள். எல்லோரும் இல்லை என்று சொன்னார்கள். வைஷ்ணவியும் அவர்களோடு சேர்ந்து நான் தின்னவில்லை என்று சொன்னாள். சரி, யார் சாப்பிட்டிருந்தாலும் பரவாயில்லை. ஆனால் பிளம்ஸ் பழத்தில் கொட்டை இருக்கும். சாப்பிட தெரியாமல் அந்த கொட்டையையும் சேர்த்து சாப்பிட்டால் வயிற்றில் பெரியதாக பிளம்ஸ் மரம் முளைத்துவிடும் என்றாள் ஜானகி அம்மா. வைஷ்ணவி பயந்து போய், இல்லை, நான் கொட்டையை ஜன்னலுக்கு வெளியே எறிந்துவிட்டேன் என்று கூறி அழத் தொடங்கினாள். பொய் சொன்னால் எப்படியும் மாட்டிக்கொள்கிறோம் பார்த்தாயா, இனிமேல் பொய் சொல்லக்கூடாது என்று வைஷ்ணவியை சமாதானப்படுத்தினாள் ஜானகி அம்மா. நீதி: பொய் சொன்னால் ஒரு நாள் உண்மை தெரிந்துவிடும். இதே போல சூப்பரான ஸ்டோரிஸ் கேட்கணுமா? அப்போ என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்டோரியில சந்திக்கலாம். பாய்.